சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்ட தடை விதித்துள்ள மத்திய அரசுக்கு தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் நன்றி தெரிவித்து கடிதம் எழுதியுள்ளார். சிறுவாணி ஆற்றின் குறுக்கே கேரள அரசு அணை கட்டுவதை தடுக்க வேண்டும் என்று தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தி வந்தார். இதுகுறித்த தொடர் அறிக்கைகள் வாயிலாக மத்திய அரசை வலியுறுத்தியதுடன் தொடர்ச்சியான போராட்டங்களையும் தேமுதிக நடத்தி வந்தது. இந்த கோரிக்கையை ஏற்கும் வகையில் சிறுவாணி ஆற்றின் குறுக்கே அணை கட்ட கேரள அரசிற்கு மத்திய அரசு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்துள்ளது. இது தமிழக மக்களுக்கும் தேமுதிக நடத்திய போராட்டங்களுக்கும் கிடைத்த வெற்றியாகும். மத்திய அரசின் இந்த தடை நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்து தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் கடிதம் எழுதியுள்ளார். மேலும் தமிழக விவசாயிகளை காப்பாற்றும் வகையில் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றும் மத்திய அரசுக்கு கேப்டன் கோரிக்கை வைத்துள்ளார். இதேபோல் தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டான ஜல்லிக்கட்டிற்கு உள்ள தடையை நீக்க நடவடிக்கை எடுத்து விரைவில் ஜல்லிக்கட்டு நடைபெறுவதற்கு தேவையான வழிமுறைகளை மத்திய அரசு ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேப்டன் விஜயகாந்த் வலியுறுத்தியுள்ளார்.